வணக்கம், என் பேர் டி குருபிரசாத். இன்று காமராஜர் பிறந்த நாள், அவரை பற்றி பேசப் போகிறேன். காமராஜர் காமராஜர் பதினஞ்சு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள் ஆவார். இளம் வயதிலேயே காமராஜர் அவர்கள் தந்தையை இழந்து விட்டார். காமராஜர் தந்தையை இழந்த பின்பு பொருளை ஈட்டுவதற்காக மாமாவின் கடையில் வேலை செய்தார். வேலை செய்து கொண்டிருக்கும் போதே செய்தித்தாள்களை படிப்பது, தலைவர்களின் சொற்பொழிவை கேட்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அரசியல் மீது இருந்த ஆர்வமும் நாட்டுப்பற்றும் இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நடந்த காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் தலைவராக பொறுப்பேற்க வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக இருந்த பெருமைக்குரியவர். விவசாயத்தை பெருக்குவதற்காக பல நீர்த்தேக்க திட்டங்களை அமைத்து நீர்வளத்தையும் நில வளத்தையும் பெருக்கினார். படிக்காத மேதை என்ற புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கும் காமராஜர் அவர்கள் குழந்தைகள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இன்னும் சத்துணவு திட்டம் அரசு பள்ளிகளில் நடைமுறையால் இருந்து வருகிறது. அவர் கல்வி கற்கவில்லை என்றாலும் வளர்ந்து வரும் பிள்ளைக்கு கல்வி அவசியம் என்பதை உணர்த்துபவர் காமராஜர். கல்வி கண் திறந்தவர் கர்ம வீரர் காமராஜர். தியாக செம்மல் புகழின் உச்சத்தை அடைந்த காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இவ்வுலகை விட்டு பிரிந்தார். நன்றி.